வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஆண் ஜாதகர் அவருடைய திருமணம் மற்றும் தொழில் சார்ந்த சந்தேகங்களை கேட்டு அவருடைய பிறந்த தகவல் கொடுத்திருந்தார். இப்போ பிறந்த தகவல் கொடுத்து அவர் ஒரு பிறந்த நேரம் மற்றும் அவருடைய பிறந்த தேதி வருடம்லாம் கொடுத்துருந்தாருங்க. பட் பொதுவாக இது ரெண்டு தகவல் தான் நம்ம ஒரு ஜாதகத்திலேருந்து வாங்குறோம். மற்ற தகவல் எல்லாமே நம்ம வந்து ரீசெண்ட் டைம்ஸில் சாஃப்ட்வேர் இருக்குது, கம்ப்யூட்டரில் போட்டு நம்ம டேட்டாஸ் எடுத்துக்கிறோம். அதன் அடிப்படையிலே எல்லாருடைய ஜாதகமும் கணிக்கப்படுது. இதில் வந்து இந்த நண்பகல், இந்த இரவு நேரங்களில் பன்னெண்டு மணிக்கு மேலே பிறக்கிறதுல உள்ள பிரச்சனைகள் தான் அந்த டேட்டை வந்து நிறைய பேருக்கு மாற்றி கொடுக்குற மாதிரி அமைப்பு உள்ளது. அந்த காலத்தில் நம்ம பிறந்தப்ப எழுதி வைக்கிறது பார்த்திங்கன்னா, நைட்டில் பிறந்திருந்தா கூட அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே பிறந்திருந்தா கூட அடுத்த நாள் காலையில் சூரிய உதயத்தை தான் கணக்கில் வச்சு டேட் எடுத்துப்பாங்க. ஆறு மணிக்கு மேலே உள்ள கணக்கு தான் வந்து அடுத்த அதிகாலை ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் அதிகாலை ஆறு மணி வரைக்கும் தான் அந்த காலத்தில் இருந்தவங்க டைமாக எடுத்துப்பாங்க. பட் இன்றைக்குள்ள சாஃப்ட்வேர்ஸ் அப்படி கிடையாதுங்க. சாஃப்ட்வேர்ஸ் நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் கணக்கில் தான் வரும். இவர் வந்து ஒரு டேட் கொடுத்திருந்தார், ஏழாம் தேதினு கொடுத்திருந்தார். ஃபார்ச்சுனேட்டாக என்னன்னா அவர் வந்து பிறந்த நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி மூன்றாம் பாதம்னு கொடுத்திருந்தார். சப்போஸ் அவர் வந்து நட்சத்திரம் கொடுக்கலன்னு வைங்களேன், அவர் கொடுத்த ஏழாம் தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பூரட்டாதி மூன்றாம் பாதம் நட்சத்திரம் வருது. மற்ற கிரக அமைப்புகள்லாம் ஒன்று ஒன்றா தான் இருக்கும். பட் சந்திரனோட அமைப்பு வந்து மாறுது. ஒவ்வொரு நாளும் சந்திரன் வந்து மாறிக்கிட்டே இருக்குது அதோட பொசிஷன்ஸ். அதனால் வந்து உங்களோட கம்ப்ளீட் ஜாதகம் வந்து நிறையா ஃப்ளாஸ் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதை புரிஞ்சுக்குங்க. அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் படி அவங்க எழுதின அமைப்பு வேறு. இன்றைக்கி வந்து சாஃப்ட்வேர்ஸில் தான் நம்ம பார்க்குறோம், கம்ப்யூட்டரில் போட்டு எடுத்து நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை கணிக்கிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அடுத்த நாள் கணக்கு தான் வரும். அந்த காலத்தில் சூரிய உதயத்தின் அடிப்படையில் தான் எழுதுனாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. நண்பகல் நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் கணக்கு. இப்போ ஏழாம் தேதிக்கு நைட்டு இரு நாலு மணி அவர் பிறந்திருக்காரு. நாலு மணினா அது அடுத்த நாள் கணக்கில் தான் வரும். அவருக்கு பிறந்தது வந்து எட்டாம் தேதி தான் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும். இதுக்கு வந்து எந்த ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் தகவல் கொடுக்குறப்பையும் பார்த்தீங்கன்னா இது போன்று உங்களோட பிறந்த நட்சத்திரத்தையும் பிறந்த லக்னம் இது போன்ற தகவல், அதாவது பிறந்த நாள் என்ன நாள் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவான தகவல் கொடுத்தா தான் உங்களுக்கு கரெக்டான டீட்டெயில்ஸ் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளாஸ் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்குது. இதை புரிஞ்சுக்கணும். இது வந்து இன்றைக்கி உள்ளவங்க வந்து சூரிய உதயத்தின் அடிப்படையில் எடுக்க வேணாம். நைட்டு நண்பகல் ரீசெண்ட் டைம்ஸில் ஆங்கில வருடத்தின் அடிப்படையில் தான் எடுக்கிறோம். பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அது அடுத்த நாள் கணக்கில் தான் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய நேயர்களுக்கும் அது ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த தகவல். இப்போ இவர் வந்து அவர் தொழில் மற்றும் திருமணம் சார்ந்து அவர் கேட்குறாரு. கிட்டத்தட்ட முப்பது வயதை நெருங்கிவிட்டது அவருக்கு. திருமணம் ஏன் தடையாக உள்ளது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் நவம்சம் மற்றும் ராசி கட்டம் சார்ந்து நவம்சத்தில் லக்னம் தனுசு லக்னம், அதில் வந்து குரு ஆட்சியாகவும், நான்காம் இடத்துல மாந்தியும், ஐந்தில் கேது, ஆறில் புதன் சனி, ஏழாம் இடம் செவ்வாய், எட்டாம் இடம் சூரியன், பத்தில் சந்திரன் ராகு சுக்கிரன். இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் வந்து தொழில் ஸ்தானம், சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, ராகு சந்திரன் இது இந்த சேர்க்கை அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை அமைப்புகளை நவம்சத்திலே காட்டுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து இவருடைய ஐந்து மற்றும் பன்னெண்டாம் அதிபதி வரக்கூடிய அமைப்பு திருமணத்தில் உள்ள தாமதத்தை தெளிவாக காட்டுகின்றது. மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் ஆறாம் இடத்திலிருந்து சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பும் அவ்வளவு தெளிவான அமைப்பு இல்லை. இவருக்கு திருமணம் சார்ந்த தடை தாமத அமைப்பை வலுவாக காட்டக்கூடிய அமைப்பாக இருக்குது. கிரக சேர்க்கையும் இவருக்கு சிறப்பாக இல்லை. தொழில் அமைப்பு இவர் சிறப்பாக செயல்பட முடியும். அதில் சாதிக்கக்கூடிய வலிமை பெற்றவராகவே இருக்கின்றார். இவருக்கு பிறந்த தகவல் அடிப்படையில் ராசி கட்டத்தில் நம்ம வந்து தெளிவான விளக்கம் சார்ந்து பார்க்கலாம். நவாம்சத்தில் ஒரு பேசிக்கான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ராசி கட்டத்தை சார்ந்தே அவருடைய முழுமையான பலன்களை வந்து நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ச ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கின்றார். உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் மீனம் ராசியில் சிம்ம லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றாருங்க. அவர் வந்து நல்ல பூரண பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கின்றார். அவர் லக்னத்திலே ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் புதன் வக்கரமாக இருக்குது. லக்னம் வந்து சுபத்துவமாக இருக்குது. புஷ்கர நவாம்சம் நட்சத்திர சார அமைப்பு பிறந்திருக்கின்றது. இதில் வந்து லக்ன சந்தி அமைப்பு இருக்குங்க. அவருக்கு வந்து சிம்ம லக்னம் மற்றும் கன்னி லக்னம் இது போன்ற ரெண்டுக்கான செயல்பாடுகள் இருக்கும். மோஸ்ட்லி அவர் சிம்ம லக்னமாக தான் இருக்கார். பட் இருபத்தி எட்டு டிகிரி வந்து கிராஸ் பண்ணுது. அது கொஞ்சம் லக்னத்தின் சார்ந்து சில தன்மைகள் மாறுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் இவருக்கு மூ ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் உச்சமாக இருக்குன்னு பார்த்தோம். மூன்றாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாகவும் ராகு செவ்வாய் சேர்ந்திருக்கு. இந்த சேர்க்கை அமைப்பும் இவருக்கு வந்து திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய தடை அமைப்பை சிறப்பாகவே காட்டுகின்ற நன்றாகவே காட்டுகின்றது. இவருடைய நான்காம் இடத்துல குருவும் மற்றும் ஏழாம் இடத்துல சனி வக்கரமாக, இங்கே சனி வந்து சுபத்துவமாக இருக்கிறது. புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பு பிறந்திருக்கின்றது. இவருடைய எட்டாம் இடத்துல சந்திரனும் ஒன்பதாம் இடத்துல கேதுவும் பத்தாம் இடத்துல மா மாந்தியம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. பதினொன்றாம் இடத்துல மாந்தியம் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு வந்து கிரக அமைப்பெல்லாம் ஓரளவு நல்லாவே தான் இருக்குது. பட் திருமண அமைப்பில் இருக்கக்கூடிய சறுக்கல்கள் வந்து தெரியத்தான் செய்யுது. இவர் எப்படிப்பட்ட தொழில் அமைப்பில் இவர் மேம்பட முடியும், இவருக்கு திருமணம் சார்ந்து எப்படிப்பட்ட வரன்கள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன மற்றும் இவர் வந்து இந்த தசாபுத்தி அமைப்புகளின் அடிப்படையில் எப்போ திருமணம் செய்யலாம், என்ன தொழில் செஞ்சால் இவர் வந்து வாழ்க்கையில் சிறப்பாக அமோகமாக வாழ முடியும் என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு வந்து இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு ரெண்டு புஷ்கர நவம்சம் நட்சத்திர சாரம் அமைப்பு பிறந்திருக்கின்றார். புதன் உச்சமாக இருக்குது. செவ்வாய் வந்து கிட்டத்தட்ட அவரும் பார்த்தீங்கன்னா மூணுக்கும் நாலுக்கும் வேலை செய்கிறார். டிகிரி அடிப்படையில் அவரும் கிட்டத்தட்ட ஆட்சியான அமைப்பு தான். சுக்கிரன் ஆட்சியாக உள்ளது மற்றும் இவருக்கு சனி கூட ஆட்சியாக உள்ளது. எல்லா அமைப்புகளும் சிறப்பாகவே உள்ளது. இவருக்கு திருமணம் வந்து ஏழாம் அதிபதி சனி ஆட்சியாக இருந்தாலும் வக்கரமாக இருக்கின்றார். இவருக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமைப்பு வந்து சரியாக இருக்கும் அப்படின்னா இவர் ஐந்தாம் அதிபதியான குரு நான்காம் இடத்துல வர்றாரு. அதனால் காதல் சார்ந்த திருமண அமைப்புகள் இவர் முயற்சி செய்து இருக்கலாம். ஏன்னா இவருக்கு கிட்டத்தட்ட முப்பது வயது ஆகிவிட்டது. கண்டிப்பாக காதல் இது போன்ற பிரச்சனை அமைப்புகளில் அவர் ஈடுபட்டிருக்க வாய்ப்புகள் உள்ளன. திருமணம் ஏற்கனவே அதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாம் வந்து தடையாக இருக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் அமைப்புகள் வந்து தெளிவாகவே தெரிகின்றன. இவருக்கு நடப்புல இருக்கக்கூடியது வந்து பிறந்தது வந்து சனி தசையில் பிறந்தார். அடுத்து புதன், அடுத்து கேது, சுக்கிரன் இது போன்ற அமைப்பு. இப்போ வந்து நடப்பில் கேது சனி தான் போகுது. இப்போவே அவருக்கு திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் நன்றாகவே உள்ளது. இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் முதலே இவருக்கு வந்து சனி புத்தி போயிட்டு இருக்கு கேதுல. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த கேதுல அவர் வந்து நிச்சயமாக திருமணம் செய்யலாம், தவறு கிடையாது. சனி புத்தி தான் போயிட்டு இருக்கு. இந்த ஜூன் மாதம் வரைக்குமே அவருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதை விட்டால் வந்து புதனில் கூட அவர் திருமணம் செய்யலாம். அடுத்து சுக்கிரன் திசை. பொதுவாக சுக்கிரன் திசையில் வந்து உங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. மூன்றாம் இடத்துல அதிபதியாக இருக்கார், ஆட்சியாக இருக்கார் அவர். அதே போல் அவர் பத்தாம் அதிபதியும் கூட. திருமணத்திற்கான காலத்தடையும்னு எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு கிரக சேர்க்கை அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு வரக்கூடிய அம வரன் எப்படிப்பட்ட மணமகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பதை பார்த்து சொல்கின்றேன். உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கிறதுனால நீங்கள் காதல் சம்பந்தப்பட்ட திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. சில தொடக்கத்தில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். காதல் சார்ந்த திருமணம் வந்து உங்களுக்கு நன்றாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடம் பாருங்கள், ரொம்ப வந்து மூன்றாம் அதிபதி ஆட்சியாக இருந்தாலும் கூட, அவர் பத்தாம் அதிபதியாகவும் இருந்தாலும் கூட, மூன்றாம் இடம் பொதுவாக ஒருத்தவங்களுக்கு திருமணம் அப்படின்னு பார்த்தாலே அவங்களோட இரண்டாம் இடம் பார்க்கணும் மற்றும் ஏழு எட்டு பார்க்கணும். அதே நேரம் மூன்றாம் இடமும் பார்க்கணும். மூன்றாம் இடம் வந்து இந்த போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஏதேனும் சில தவறான ஆக்டிவிட்டிஸ் இருந்தால் கூட அது வந்து மூன்றாம் இடம் சுட்டி காட்டும். அதன் அடிப்படையிலும் திருமணம் தாமதம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ள உண்டு. ஆனால் சுக்கிரன் ஆட்சியாகவே இருக்கார். நீங்கள் வந்து ஏதேனும் சில தவறுகள் இது இருந்தாலும் கூட அதை சரி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. ஐந்தாம் அதிபதியான குருவும் நான்காம் இடத்திலிருந்து வருவதும் சிறப்பான அமைப்பு தான். உங்களுக்கு இப்போ வந்து அதான் இப்போ உள்ள காலகட்டத்தில் திருமணத்துக்கான எந்த ஒரு தடையும் கிடையாது. நீங்கள் காதல் சார்ந்த சார்ந்த திருமணத்தை நீங்கள் நிச்சயமாக அது போன்ற திருமண அமைப்பு உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து சொந்தத்திலையும் திருமணம் வாய்ப்புகள் இருக்க தான் செய்கின்றன. உங்கள் மனைவி வந்து எப்படிப்பட்ட மனைவியாக இருந்தால் நல்லா இருக்கும்னா, அவர் வந்து ஒரு சுய தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, அதிகமாக நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. படிச்சிருந்தா வந்து அவங்க வந்து ஒரு ஆலோசகராக இருக்க மாதிரி, ஒரு மீடியா துறையில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவங்க, அதே நேரம் வந்து I T related work, teaching related ஒர்க்கில் இருக்கக்கூடியவங்க, இது போன்ற ஓரளவு ரொம்ப ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வைக்காமல் ஒரு நார்மல் எக்ஸ்பெக்டேஷன், ஒரு நார்மல் குடும்ப வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு பெண்ணை எதிர்பார்ப்பது ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் ஒரு சிறு தொழில் சா சார்ந்த அமைப்பு, டீச்சிங் ரிலேட்டட் இருக்கக்கூடியவங்க, ஆலோசகர்களாக செயல்படக்கூடியவர்கள், சட்டம் துறை சார்ந்து செயல்படக்கூடியவர்கள், மருத்துவத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்க கூட, மருத்துவம்னா பெரிய அளவில் கிடையாது, ஒரு நர்சிங், ஃபிசியோதெரபிஸ்ட்டு இது போன்ற அமைப்பில் இருக்கக்கூடியவங்களாம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Teaching, music related, I T related பெண்கள் வந்தாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சரியான மேட்சிங்காக இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. உங்களுக்கு திருமண அமைப்பில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இது தென்படுது. ராகு கேது சார்ந்த ஒரு அமைப்புகள் வந்து வலுவாக இல்லை. நீங்கள் அது சார்ந்த பரிகார அமைப்புகள், காளகஸ்தி போய் கடவுளை வழிபாட்டு, அதுக்கான பரிகார அமைப்பை செய்து வேண்டிக் கொள்ளும் பட்சத்தில் சில தடைகள் நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் உங்களுக்கு இரு திருமணம் சார்ந்த அமைப்பு அப்படிலாம் இருக்கான்னா அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது. பட் உங்களுக்கு ஒன்ஸ் திருமணம் அமைந்து விட்டால் அது சார்ந்து உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் வராது. திருமணம் அமைவதில் தான் உங்களுக்கு பிரச்சனை. அது நவாம்சத்திலே வந்து பெரிய அளவில் சுட்டி காட்டுது. மற்றபடி உங்களுடைய கிரக அமைப்பு எல்லாம் வலுவாகவே இருக்கின்றன. நீங்கள் எப்படிப்பட்ட தொழில் செய்யணும், அடுத்து உங்களுக்கு சுக்கிரன் திசை தான் வர்றதுனால இன்னும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு வர வரைக்கும் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட், உணவு சம்மந்தப்பட்ட துறை, ரெஸ்டாரண்ட்டு, சூப்பர் மார்க்கெட்டு, ஆடை அலங்காரம், ஆபரண பொருட்கள் சார்ந்த தொழில் செய்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா சிறு தொழில் அமைப்பில் எது வேணாலும் செய்யலாங்க. சின்ன சின்ன முதலீடுகள் சேர்ந்து செய்து லேத்து, ஒர்க் ஷாப் இது போன்ற சின்ன சின்ன அமைப்புகளில் இருக்கக்கூடிய சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு பெரிய ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய துறைகள் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கான சாத்தியக்கூறுகள், தொழில் சாத்தியக்கூறுகள் மிக மிக அமோகமாக இருக்கும். உங்கள் தொழிலில் நீங்கள் நிச்சயமாக சிறந்து விளங்க முடியுங்க. பத்தாம் அதிபதியும் சுக்கிரனே, அவரோட திசையும் வருது, அவர் மூன்றாம் இடத்துல ஆட்சியாகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழிலில் மிக மிக சிறப்பாக சிறந்து விளங்க முடியும். அதுவும் சுக்கிரன் செவ்வாயும் இருக்கிறதுனால உணவு சார்ந்த துறை எது வேணாலும் நீங்கள் செய்யலாங்க. அதே போல் ட்ராவல் போன்ற அமைப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கும். இது பெரிய வாகனம் வாங்கி அது மூலமாக சுற்றுலா சார்ந்த வாகனமாக இருக்கட்டும், ட்ராவல்ஸ் புக்கிங்காக இருக்கட்டும், லாஜிஸ்டிக்ஸ் ரிலேட்டட் அந்த அமைப்புகளும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கும். உணவு சார்ந்தப்பட்ட சூப்பர் மார்க்கெட்டு இது போன்ற வெஜிடபிள்ஸ் ரிலேட்டடாக இருக்கட்டும், அது ஃபு ஃபுட்டு இருக்க எந்த ஒரு துறையுமே உங்களுக்கு நல்ல ஒரு அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடு இது போன்ற அமைப்புகள் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தரும். அதே போல் ரெண்டாம் இடத்துல வந்து புதன் உச்சமாக வக்கரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் புத்தகம் இது போன்ற கல்வி ரிலேட்டடாக அகாடமி மாதிரி ஏதாவது கல்வி நிறுவனங்கள் வந்து நீங்கள் உங்கள் சார்ந்து உங்கள் குடும்பம் சார்ந்து நீங்கள் செயல்படும் பட்சத்தில் நீங்கள் அது வந்து சிறப்பாக செயல்பட முடியுங்க. அதே போல் உங்களால் வந்து ஜோதிடம் சார்ந்த அமைப்பில், யூடியூப் இது போன்ற சமூக ஊடகம் சார்ந்த அமைப்பிலையும் உங்களால் நிச்சயமாக சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உங்களுடைய கிரக அமைப்பில் நன்றாகவே உள்ளன. மற்றபடி தொழில் வந்து நீங்கள் நிச்சயமாக சாதிக்கலாங்க. அது வந்து பேக்கரி ஐட்டமாக இருக்கட்டும், ஸ்வீட் ஸ்டாலாக இருக்கட்டும், ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், வாகனம் லாஜிஸ்டிக்ஸ் அமைப்பாக இருக்கட்டும், ட்ராவல்ஸ் புக்கிங்காக இருக்கட்டும், சூப்பர் மார்க்கெட் இது போன்ற அமைப்புகள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக சிறப்பான ஒரு நல்ல அமோக பலன்களை உங்களுக்கு தருங்க. தொழிலில் நீங்கள் சிறந்து விளங்குவீங்க. ஆனால் திருமண விஷயத்தில் உங்களுக்கு தடை பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அது ராகு கே கேது சார்ந்த சில பரிகார அமைப்புகள் செய்ய தான் வேணும். அதே போல் உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னா, நீங்கள் நல்ல அறிவுத்திறன், நினைவாற்றல் பொருந்தியவர், நல்ல கற்பனை திறன் பொருந்தியவராக இருக்கின்றீர்கள். அதிக இலக்கு லட்சியங்கள் கொண்டு செயல்படுபவர்களாக இருக்கின்றீர்கள். அதிக எதிர்பார்ப்பு நிரம்பியவர்களாக இருக்கின்றீர்கள். அதை மனைவிகிட்ட வந்து அதிகமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு பேசிக்கான இருக்கக்கூடிய ஒரு மனைவியை பார்த்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய திருமணம் அமைந்துவிட்டால் அது சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியங்கள் வந்து சற்று குறைவாக இருக்கும். மனைவி ஏழாம் இடத்துல வந்து சனி வந்து வக்கரமாகவும் ஆட்சியாகவும் இருக்கிறதுனால மனைவி சார்ந்து செயல்படும் பொழுதுல அவங்களோட விட்டு கொடுத்து அவங்க சார்ந்து தொழில் அமைப்பில் ஒரு ஜாயிண்ட்டாக நீங்கள் வந்து மணி டிரான்சாக்ஷன்லாம் வச்சுக்கிற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமோக பலன்களை கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இதுதாங்க இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.